இன்றைய நாள் திங்கட்கிழமை சதுர்த்தி விரதம், அதுவும் சங்கடகர சதுர்த்தி. சங்கடம் என்றால் கஷ்டம், ஹர என்றால் எரிந்து போதல், சதுர் என்றால் நான்கு, அதாவது சங்கடத்தை போக்கும் நான்காம் நாள் என்பதால் இப்பெயர் வந்தது. ஆவணி தேய்பிறை சதுர்த்தி அன்று விரதம் தொடங்கலாம். இந்த ஆண்டு இன்று ஜூலை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இந்நாளில் விரதம் இருந்து இரவில் கோயிலில் நடக்கும் சதுர்த்தி பூஜையில் பங்கேற்கலாம். மறுநாள் நீராடியதும் விநாயகரை வழிபட்டு விரதம் முடிக்க வேண்டும். இது எந்த தமிழ் மாதத்தில் துவங்குகிறோமோ அதே மாதத்தில் தான் முடிக்க வேண்டும். வளர்பிறை சதுர்த்தி விரதத்தை மட்டுமே ஒருவர் ஆயுள் முழுவதும் அனுஷ்டிக்கலாம். நவகிரகங்களில் கேதுவின் அதிபதி விநாயகர். கேது திசை கேது புத்தியால் சிரமப்படுபவர்கள் செவ்வாய் அன்று இவரை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமையில் வன்னி இலைகளால் அர்ச்சித்தால் ஏழரை சனி அஷ்டமத்து சனி பாதிப்பு குறையும். ஞாயிறன்று வரும் சங்கடகர சதுர்த்தி அன்று ஏற்கம்பு மாலை அணிவிக்க சூரிய தோஷம் விலகும். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்று சொல்வதற்கேற்ப வடிவமைக்கவும் வணங்கவும் எளிமையாக இருப்பவர் விநாயகர் பெருமான். எளிமையான மூர்த்தி என்றாலும் பெரும் கீர்த்தியை கொண்ட முழுமுதற் கடவுள் இவர். இவரை விட்டு விலக்கிவிட்டு எந்த வழிபாட்டையும் மேற்கொள்ளவே முடியாது. சங்கஷ்டம் என்றால் கஷ்டங்கள் சேருதல் என்று பொருள். அதை நீக்குவதால் இது சங்கடகர சதுர்த்தி என்று பெயர் பெற்றது. வாழ்வில் சேரும் சகல சங்கடங்களையும் நீக்கும் சதுர்த்தி விரதம் இன்று கடைபிடிக்க கடைபிடிக்கப்படுகிறது.
வழிபடப்படுகிறது.
பௌர்ணமியை அடுத்த நான்காம் நாள் சங்கடகர சதுர்த்தி தினம். அன்றைக்கு மாலையும் இரவும் சேரும் நேரத்தில் விநாயகருக்கு வழிபாடு செய்யலாம். விநாயகரைப் போலவே விரதங்களுக்குள் முதன்மையானதும் எளிமையானதும் சதுர்த்தி விரதம்தான். முதன் முதலில் சதுர்த்தி விரதம் கடைபிடித்த பின் தான் கிருத்திகை, ஏகாதசி, பௌர்ணமி போன்ற மற்ற விரதங்களை மேற்கொள்ள வேண்டும். அடக்கமின்றி தன்னை பார்த்து சிரித்த சந்திரனை ஒளியில்லாமல் போகும்படி சபித்தார் விநாயகர். கடும் தவத்துக்கு பிறகு ஒரு சதுர்த்தி தினத்தில் சந்திரன் சாபத்தை நீக்கினார் பிள்ளையார். எனவே சந்திரபலம் பெற விரும்புவோர் சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள வேண்டும். ஸ்ரீகிருஷ்ணர், பிரம்மா, புருசுண்டி முனிவர், செவ்வாய் ஆகியோர் இந்த சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு வரம் பெற்றார்கள். ஆவணி மாதத்தில் வருகிற விநாயகர் சதுர்த்தி தினத்தில் சுக்லபட்ச சதுர்த்தி விரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தொடர்ந்து மாதந்தோறும் வருகிற சதுர்த்தி நாட்களில் விரதமிருந்து விநாயகரை வழிபடலாம். பதினோரு சதுர்த்தி தினங்களில் விரதமிருந்து சதுர்த்தி விரதத்தை பூர்த்தி செய்யலாம். சதுர்த்தி அன்று காலையில் குளித்துவிட்டு அருகிலுள்ள ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். பிள்ளையாரை பதினோரு முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றிப்பொட்டில் குட்டி கொண்டும் தோப்புக்கரணம் போட்டு விநாயகரை வணங்க வேண்டும். கோயிலுக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆழாக்கு பச்சரிசியை ஊற வைத்து அத்துடன் சிறிது வெல்லத்தூளும் ஒரு வாழைப்பழம் சேர்த்து பிசைந்து பசுவுக்கு கொடுக்க வேண்டும். கணபதியோடு பசு வழிபாடு செய்வது கூடுதல் நன்மை தரும். வீட்டிலேயே மோதகம், சித்திரான்னங்கள், பால், தேன், கொய்யா, வாழை, நாவல், கொழுக்கட்டை, சுண்டல் என்று தயாரித்து விநாயகருக்கு நைவேத்தியம் செய்து வழிபடலாம். விநாயகருக்கு பிடித்த இலை வன்னி இலை. வன்னி இலைகளால் விநாயகரை பூஜிப்பது சிறப்பான பலன்களை தரும். அதிலும் வன்னி மரத்திடையே உறையும் கணபதி ஆனந்தமயமானவர். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புபவர்கள் இந்த வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினால் வேண்டியது கிடைக்கும். மரத்தடி, குளக்கரை, ஆற்றங்கரை ஆகிய இடங்களுக்கு கணபதி விசேஷமானது. வெட்டவெளியில் வீற்றிருக்கும் கணபதியை நீராட்டி வணங்குவது நமது தொன்று தொட்ட வழிபாடாக இருக்கிறது. நீராட்டி பூச்சூட்டி தூப தீபமிட்டு திருப்பிள்ளையார் வணங்கினால் தீராத வினைகள்லாம் தீரும் என்பார்கள். அதனால் இன்றைய சங்கட சதுர்த்தியை விநாயகரை நினைத்து வழிபட்டு நல்ல வளங்களை பெறுவோம்.